ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர் பேச்சாளர் vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அமலாக்கத்துறைக்கு இன்று மிகப்பெரிய அளவில் உச்சநீதிமன்றத்திலிருந்து ஒரு பதிலடி வந்திருக்கிறது. இனிமேல் நீங்கள் சம்மன் அனுப்பினாலாம் கைது செய்யக்கூடாது, நீங்கள் வந்து அந்த கைது செய்யக்கூடிய உத்தரவை நீங்கள் அந்த விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்திலிருந்து பெற்றால் ஒழிய நீங்கள் வந்து கைது செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. சம்மன் அனுப்புவது வேற, உடனே கைது செய்வது என்பது வேற என்பதெல்லாம் சொல்லி இந்த அமலாக்கத்துறை இதுகாரும் எங்களுக்கு வழமையான பிற சட்டங்கள் எங்களுக்கு செல்லாது, இதனுடைய EDயினுடைய அதிகாரம் வேறு என்று சொல்லி சொல்லியே அவர்கள் பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியாக செய்கிறாங்கங்கிறது எதிர்க்கட்சிகளுடைய விமர்சனமாக இருந்தது. இந்த நிலையில் சுப்ரீம் கோர்ட் வழங்கக்கூடிய இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க? இதற்கு முன்னர் அமலாக்கத்துறை நடவடிக்கையையும் இனி வரப்போகிற நடவடிக்கையும் எந்த விதத்தில் இந்த தீர்ப்பு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அமலாக்கத்துறையினுடைய அராஜக நடவடிக்கைகள் முடிவுக்கு வந்துவிட்டது என்றுதான் இந்த தீர்ப்புகள் உணர்த்துகின்றன. வானளாவிய அதிகாரம் பொருந்தி இருக்கக்கூடிய அமைப்பு அமலாக்கத்துறை. எங்களுக்கென்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பிற அமைப்புகளுக்கு தரப்பட்டிருக்கிற எந்த சட்டங்களும் எங்களுக்கு பொருந்தாது. எங்களுக்கென சிறப்பு சட்டங்கள் உண்டு. அந்த சட்டங்களின் அடிப்படையில் மட்டுமே நாங்கள் முடிவுகளை எடுப்போம், கைது நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். எங்களை கேள்வி கேட்பதற்கு எந்த அதிகார அமைப்புக்கும் எந்த விதமான முகாந்திரமும் கிடையாது என்கின்ற கட்டுப்பாடற்ற அதிகார குவியலை தாங்கள் குவித்து வைத்திருப்பதாக நினைத்துத்தான் அமலாக்கத்துறை இவ்வளவு அராஜக நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டார்கள். செந்தில் பாலாஜியில் துவங்கி ஹேமந்த் சோரன், அரவிந்த் கெஜ்ரிவாலில் இருந்து தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய சந்திரசேகர ராவினுடைய மகள் கவிதா வரை அவர்களுடைய கைது படலம் நீண்டது என்பதை நாம் பார்த்தோம். முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்குகிற ஒரு நடவடிக்கைக்கு இந்த அமைப்பை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தரப்பு பயன்படுத்தி கொண்டது என்பதை கடந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக அமலாக்கத்துறை இருக்கிறது என்று பேசப்படுகிற அளவிற்கு இந்த அமைப்பினுடைய அராஜக நடவடிக்கைகள் இருந்தது. அது எந்த அளவுக்கு போனதுன்னு சொன்னா, ரியல் எஸ்டேட் விவகாரங்கள்ல ஒரு புரோக்கர் செய்யற வேலையை அமலாக்கத்துறை செய்ததை நம்ம பார்த்தோம். சேலத்திலே ஒரு 2 விவசாயிகளுடைய நிலத்தை பேரம் பேசி விலைக்கு வாங்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஒருவர் முயற்சித்தார்.
ஆமாம்,
அவருக்கு ஆதரவாக களமிறங்கி நேரடியாக அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி அவர்களை ஆஜராக சொல்லி, ஆஜரானவர்களை நீங்கள் எருமை மாட்டை சுட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்றெல்லாம் சொல்லி வழக்குகளை பதிவு செய்து அவர்களை மிரட்டுகிற அளவிற்கு,
வன பாதுகாப்பு சட்டத்தையும் கையில் எடுத்தாங்க இடி.
ஆமா ஆமா, எல்லா சட்டங்களையும் ஒட்டுமொத்தமாக இன்ன பிற அமைப்புகளுக்கு தரப்பட்டிருக்கிற எல்லா அதிகாரங்களையும் தங்களுக்கே ஒருமுகப்படுத்தி தந்திருப்பதாக கருதி எல்லா துறைகளினுடைய நடவடிக்கைகளிலும் அவர்கள் நேரடியாகவே தலையிட்டார்கள். இதுல ரொம்ப குறிப்பா என்னன்னா, தமிழ்நாட்டுல 5 மாவட்டத்தினுடைய ஆட்சியர்களுக்கு மணல் அள்ளிய அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியதுதான் விந்தையிலும் விந்தை. ஏனென்று கேட்டா, இங்கே ஒரு மானிட்டரி பாடி இருக்கிறது, பொதுப்பணித்துறைக்கென்று ஒரு சட்டம் இருக்கிறது, பொதுப்பணித்துறையினுடைய சார்பில் அதற்கான முழுமையான கட்டமைப்புகள் ஒவ்வொரு மாநிலத்திலும் இயங்கி வருகிறது. அது குறித்து ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பொதுப்பணித்துறையிடமிருந்து நீங்கள் பட்டியலை பெற்றிருக்க வேண்டும். பட்டியலை பெறாமல் சர்வதேச பரிவர்த்தனைகள், பண பரிவர்த்தனைகள் சட்டவிரோத அளவில் நடைபெற்றது என்று இவர்கள் சொன்னார்கள். அதற்கான எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை. 5 மாவட்டத்தினுடைய ஆட்சியர்கள் நேரில் ஆஜராக வேண்டிய அவசியம் இல்லை என்று நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை தமிழ்நாடு அரசு ஏறுகள் அளவிற்கு IAS அதிகாரிகளையும் இவர்கள் விட்டு வைக்கவில்லை, மாநில அரசினுடைய அதிகாரிகளை இவர்கள் விட்டு வைக்கவில்லை என்று எல்லா தரப்பிலும் இவர்களினுடைய அதிகாரம் என்பது கோலோச்சி கொண்டே இருந்தது. இப்போது அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் தந்திருக்கிறது. இனி சிறப்பு நீதிமன்றங்களினுடைய அனுமதி இல்லாமல் கைது நடவடிக்கைகளை மேற்கொள்ளவே முடியாது. இதற்கு முன்பு அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய கைதிலும் சரி, ஹேமந்த் சோரனுடைய கைதிலும் சரி, இவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கை என்ன என்று கேட்டால், சம்மன் அனுப்பியதற்கு ஆஜராகவில்லை அரவிந்த் கெஜ்ரிவால் என்று சொல்லித்தான் கைது நடவடிக்கையை முடுக்கிவிட்டார்கள். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் சொல்லப்பட்ட செய்தி என்ன? 6 முறை பதில் சொல்லி இருக்கிறோம், அதில் 3 முறை எழுத்துப்பூர்வமாக பதில் தந்திருக்கிறோம் என்று சொன்னார். இந்த வழக்கு தன் மீது பதியப்படுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை என்கிற பதிலை எழுத்துப்பூர்வமாகவே அமலாக்கத்துறைக்கு அவர் அனுப்பியிருக்கிறார். ஆனால் அவற்றையெல்லாம் மறைத்துவிட்டு அமலாக்கத்துறை திட்டமிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய வேண்டும் என்பதற்காகவே அந்த கைது நடவடிக்கைக்காக காரணங்களை தேடுகிற போது சம்மன்களுக்கு ஆஜராகவில்லை என்று ஒரு பொய்யை சொன்னார்கள். இன்னொரு புறத்திலே ஹேமந்த் சோரன் 28ஆம் தேதி நோட்டீஸுக்கு பதில் அனுப்புகிறார். 30ஆம் தேதி ஆஜராவதாக சொல்லிவிட்டு 28ஆம் தேதி தன்னுடைய ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய அலுவலகத்தில் இருந்து புறப்பட்டு, தலைமைச் செயலகத்தில் இருந்து புறப்பட்டு டெல்லி ஜார்க்கண்ட் பவனத்தில் போய் தங்குகிறார். ஜார்க்கண்ட் பவனத்தில் தங்கி இருப்பவரை ஜார்க்கண்ட் பவனத்தில் தான் தங்கி இருக்கிறார் என்று தெரிந்ததற்கு பிறகும் அவருடைய டெல்லி இல்லத்தில் போய் தேடுதல் வேட்டையில ஈடுபடுகிறார்கள். அங்கிருந்து BMW car கைப்பற்றப்பட்டதாக சொன்னார்கள். அதில் சில பணங்கள் எல்லாம் இருந்ததாக சொன்னார்கள். பின்னாளில் ஹேமந்த் சோரன் தனக்கே சொந்தமான கார் இல்லை, யாருடைய காரை நீங்கள் பறிமுதல் செய்து கொண்டு வந்தீர்கள் என்கிற கேள்வி எழுப்பினார். இப்போது வரை பதில் சொன்னார்களா? அதையெல்லாம் விட சுதந்திர இந்திய வரலாற்றில் முதல் முறையாக ஒரு முதலமைச்சர் அப்ஸ்காண்டுன்னு அறிவிச்சாங்க. இது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு செயல்.
ம்
இந்த கேவலமான செயலை அரசியல் லாபத்துக்காக அமலாக்கத்துறை பாரதிய ஜனதாவுக்காக செய்தது. ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சார் அவரு. அவர் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டு வந்திருக்கிறார்.
ம்
இங்க உளவுத்துறை இல்லையா? இங்க இன்ன பிற துறைகள் இயங்கவில்லையா? எந்த அடிப்படையில் நீங்கள் அவர் அப்ஸ்காண்டுன்னு சொன்னீங்க, தலைமறைவுன்னு சொன்னீங்க? தலைமறைவுன்னு சொன்ன அடுத்த நாள் காலையில் அவர் ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு வந்து இறங்குகிறார். அன்று மாலையே அவர் ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய ஆளுநரை சந்தித்து சம்பாய் சோரன் பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என்று சொல்லி ஆதரவு கடிதத்தை தருகிறார். பத்திரிகையாளர் முன்பாக வாகனத்தில் உட்கார்ந்து கொண்டே கையசைத்தவாறு சென்றாரு. நீங்க அவர் அப்ஸ்காண்டுன்னு சொன்னீங்களே, இதெல்லாம் எந்த அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்தி செய்தீர்களோ அந்த அதிகாரத்தை ஒருமுகப்படுத்தி வைத்திருந்த உங்களினுடைய அதிகார குவியலை அடித்து நொறுக்கி இப்போது அதை மறுவரையறை செய்திருக்கிறது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இனிமேல் இவர்கள் நினைத்ததை போல கைது நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ள முடியாது. இந்த கைது நடவடிக்கைகளை வைத்துக் கொண்டு இனி ஆளுநர் ரவி இவரை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்குகிறேன் என்று இல்லாத அதிகாரத்தை இருப்பதை போல காட்டுவதெல்லாம் இனிமேல் செய்ய முடியாது. ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசின் சார்பில் எந்தெந்த அடக்குமுறைகள் எல்லாம் ஏவப்பட்டதோ அந்த அடக்குமுறைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் முதல் முன்னோட்டமாக இப்போது அமலாக்கத்துறையினுடைய அதிகாரம் என்பது வரையறுக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் இந்த தீர்ப்பினுடைய சாராம்சமாக நான் புரிந்து கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், இதற்கு முன்பு அமலாக்கத்துறை அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்தில் நடந்த செய்திகளை மட்டுமல்ல, நடந்து கொண்ட முறை மட்டுமல்ல, செந்தில் பாலாஜி விவகாரத்தில் நடந்து கொண்ட முறையும் மருத்துவத்துறையின் சார்பில் அறிக்கை தரப்பட்டதற்கு பிறகு மருத்துவத்துறையின் சார்பில் மருத்துவர்கள் எல்லாம் பரிசோதித்து இவர்களுடைய உடல்நிலை குறித்து, கைது செய்யப்பட்ட தலைவர்களுடைய உடல்நிலை குறித்து நீதிமன்றத்திலேயே முழுமையான ஆவணங்களை தாக்கல் செய்ததற்கு பிறகு கைது நடவடிக்கைக்காக இந்த வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக இப்படிப்பட்ட நாடகங்களை நடத்துகிறார்கள் என்று இந்த இருவர் மீதும் குற்றம் சுமத்தினார்கள். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது! இவர்களையும் பரிசோதித்த மருத்துவர்கள் யார்? ஏன் உங்களுடைய எய்ம்ஸ் மருத்துவமனையிலிருந்தே வந்து மருத்துவர்களை பரிசோதனை செய்ய சொல்லி இருக்கலாமே, ஏன் நீங்கள் செய்ய தவறினீர்கள்? உண்மையை நிரூபித்து மக்களுக்கு சொல்லி இருக்கலாமே. கைது நடவடிக்கையை தடுத்து நிறுத்துகிற வேலையை எவரும் செய்துவிடக் கூடாது. அதற்கு மருத்துவத்துறையின் சார்பில் தரப்பட்டிருக்கிற அறிக்கையாக இருந்தாலும் அது பொய்யான அறிக்கை என்று சொல்கிற அளவிற்கு மனசாட்சியை புறந்தள்ளி வைத்துவிட்டு ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுகிற வேலையை அமலாக்கத்துறை செய்தது. இனி அது போன்றெல்லாம் எந்த நடவடிக்கையும் அவர்கள் கையில் எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்ளவே முடியாது என்று நீதிமன்றம் சம்மட்டி அடியாக அடித்திருப்பதாகவே இந்த தீர்ப்பை பார்க்க வேண்டியிருக்கிறது.
இப்போ இது வந்து அமலாக்கத்துறையினுடைய இப்போ நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி சோரன், செந்தில் பாலாஜி, கெஜ்ரிவால் 3 பேருக்கும் பொருந்தும். இப்போ ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். செந்தில் பாலாஜிக்கு இனி அடுத்து அமலாக்கத்துறை அடுத்த கட்டம் நகர்வதற்கு இது ஒரு மிகப்பெரிய செட்பேக்காக அமையும். அமலாக்கத்துறை அடுத்து செந்தில் பாலாஜி வழக்கில் விசாரணை மேற்கொள்வதற்கோ அல்லது அவரை நாங்கள் ஜாமீனில் விடமாட்டோம் என்று சொல்வதற்கோ இப்படி பல்வேறு விஷயங்கள் அடுத்த கட்டம் நகர்த்துவதற்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக அமையும் அவங்களுக்கு, அப்படிதானே?
நிச்சயமாக இப்ப ஹேமந்த் சோரன் வழக்கிலேயே கபில் சிபல் ஆஜராகி வைத்த வாதம் என்ன? அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிணை தந்ததை போல ஹேமந்த் சோரனுக்கும் பிணை தர வேண்டும். அவர் எப்படி பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும் என்பது இன்றியமையாததாக இருக்கிறதோ அதே போன்றுதான் ஹேமந்த் சோரனும் பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும் என்பது இன்றியமையாததாக இருக்கிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மூன்று கட்டமாக தேர்தல், ஒரு கட்ட தேர்தல் முடிவடைந்து விட்டது. அடுத்த கட்ட தேர்தல் மே 21ஆம் தேதி. ஆனால் வழக்கை இவர்கள் மே 20ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்கள். கபில் சிபல் எதை சொல்லி அந்த வாதத்தை முன்னெடுத்து மே 17ஆம் தேதிக்கு இந்த வழக்கை கொண்டு வந்து நம்பர் பண்ணார்னா, எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தரப்பட்டிருக்கிற பிணை என்பது சட்டத்தின்படி நியாயமாகப்படுகிறதோ அதே எல்லா முகமையும் இவருக்கும் இருக்கிறது. இவரும் அரசியல் பழிவாங்குகிற நடவடிக்கையின் பேரில் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரும் தன்னுடைய கைது சட்டவிரோத கைது என்றுதான் வழக்கை நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே இவருக்கும் விடுதலையை சாத்தியப்படுத்த வேண்டும் என்றுதான் நீதிபதிகளிடத்திலே வேண்டுகோள் வைத்தார். ஆனால் கோடை விடுமுறையை காரணம் காட்டி சிறப்பு நீதிமன்றம் கோடை விடுமுறைக்கான சிறப்பு நீதிமன்றம் மே 20ஆம் தேதி விசாரிக்கும் என்று அவர்கள் சொன்னார்கள். மே 20ஆம் தேதி தான் இவ்வளவுக்கு பிறகு நீங்கள் விசாரிப்பீர்கள் என்று சொன்னால் அவர் சிறையிலேயே இருக்கட்டும், நான் இந்த மனுவை இனிமேல் ஆஜராகி நான் வாதிடுவதற்கு தயாராக இல்லை, நான் விட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒரு நேரடியாகவே
ஆமாம், அது கொஞ்சம் கோபமாக
வைத்திருக்கிறார். அந்த வாதத்தை நேரடியாகவே வைத்ததற்கு பிறகு மே 17ஆம் தேதி மீண்டும் அந்த வழக்கை விசாரிப்பதற்கு நீதிபதிகள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள்.
பேசி.
இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய விடுதலையை காரணம் காட்டி ஹேமந்த் சோரனுக்கு விடுதலை கோருவதற்கு சட்டத்தில் எப்படி முகாந்திரம் இருக்கிறதோ அதே போன்றுதானே இந்த நடவடிக்கைகளை எல்லாம் இந்த அமலாக்கத்துறை எப்படி மேற்கொண்டிருக்கிறதோ அதற்கு இப்போது வந்திருக்கக்கூடிய தீர்ப்பை காரணம் காட்ட முடியும். இன்றைக்கு தீர்ப்பு என்ன சொல்கிறது? நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகள் இல்லாமல் கைது செய்ய முடியாது என்று சொல்கிறது. ஆனால் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு பெறாமல் தானே இவர்கள் கைது செய்தார்கள். நீதிமன்றத்தில் முறையான ஆவணங்களை தாக்கல் செய்யாமல், நீதிமன்றத்தில் உத்தரவுகளை பெறாமல் கைது நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்பது சட்டவிரோதமானது என்று இப்ப சொல்கிறது. இப்ப சட்டவிரோதமான கைதுகள் தானே நடைபெற்றிருக்கிறது. எனவே இதை இனிமேல் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கறிஞர்கள் கோடிட்டு காட்டுவார்களே, கவிதாவினுடைய வழக்கறிஞர்கள் கோடிட்டு காட்டுவார்களே. அப்படி காட்டுகிற பட்சத்தில் இனி அமலாக்கத்துறையால் எந்த தடுப்பாட்டங்களையும் ஆட முடியாது. அமலாக்கத்துறை முழுமையாக அம்பலப்பட்டு போகும். கைது செய்யப்பட்டிருக்கிற அமலாக்கத்துறையால் பழிவாங்கப்பட்டிருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள், பிரதிநிதிகள், முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் விடுதலை ஆவதற்கான கதவுகளை இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு திறந்து வைத்திருக்கிறது என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
ஆனால் அதில் வந்து அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், அதாவது இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தந்துட்டாங்க, மற்றவர்களுக்கு இதை முன்னுதாரணமாக காட்டி கேட்கும்போது அவர்கள் சொல்கின்ற ஒரு விஷயம், இவர் ஒரு நேஷனல் பார்ட்டி லீடர், ஆம் ஆத்மிங்கிறது ஒரு தேசிய கட்சியாக இன்று இருக்கிறது, அந்த விஷயத்தை நாங்கள் கவனிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாயிண்ட் அவங்க எடுக்கும்போது அது செந்தில் பாலாஜிக்கும் கவிதாக்கும் ஹேமந்த் சோரனுக்கும் இந்த ஒரு பாயிண்ட்டை காமிச்சு இவங்க தடுத்துட முடியுமா? இல்லை அவங்களும் அரசியல்வாதி, முதலமைச்சர், ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு கட்சியினுடைய எம்எல்ஏ, அமைச்சருங்கிற அந்த வாதத்தை பயன்படுத்தி இது முன்னுதாரணமாக அமையுமா? இல்லை அவர்கள் சொன்ன நேஷனல் கட்சியினுடைய தலைவர் கெஜ்ரிவால் அப்படிங்கிறது அந்த இது அவருக்கு மட்டும் தனித்துவமாக அமையுமா?
சட்டம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது தானே. அது மாநில கட்சி தலைவருக்கென்றால் ஒரு மாதிரியாகவும், தேசிய கட்சியினுடைய தலைவர்கள் என்று சொன்னால் அதற்கு வேறு மாதிரியாகவும் சரத்துகள் இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக அப்படி சரத்துகள் இல்லை. அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய பிணை கேட்டு குறிப்பிட்ட செய்தியே 3 மாநில தேர்தல்களில் தான் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. 3 மாநிலங்களுக்கு சென்று பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. 2 மாநிலங்களில் தங்களுடைய கட்சி அதிகாரத்திலே இருக்கிறது, பஞ்சாபிலும் டெல்லியிலும். அங்கே வாக்கு சேகரிக்க வேண்டிய கடமைப்பாடு தனக்கு இருக்கிறது, தேர்தல் வியூகங்களை வகுக்க வேண்டி இருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய பிணையிலே அவர் விவரமாக தகவல்களை தெரிவித்து தேர்தல் பிரச்சாரத்திற்காகத்தான் நான் பிணை கேட்கிறேன் என்பதை தெல்ல தெளிவாக பதிவு செய்திருந்தார். அதனால்தான் அவர் விடுதலையாகிற போது கூட என்ன சொன்னார்கள் நீதிபதிகள், அவருக்கு எந்த கட்டுப்பாடுகளும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்கு விதிக்கவே இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த பிணையே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்கான பிணை தான். அதனால்தான் தேர்தல் பிரச்சாரம் முடிவடைகிற வரை, இறுதிக்கட்ட தேர்தல் நடந்து முடிகிற வரை அவருடைய பிணை என்பது வழங்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும். நீதிமன்றம் அப்போது என்ன முடிவெடுக்கிறது என்பதை நீதிபதிகள் முடிவு செய்வார்கள். இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பொருந்துகிற அந்த பிணை, இந்த சட்டம் ஏன் ஹேமந்த் சோரனுக்கு பொருந்தாதா? 100 விழுக்காடு பொருந்தும். இதில் கவிதா வேண்டுமானால் மாறுபட்ட கருத்துடையவர்களா இருக்கலாம். ஏனென்று சொன்னால் கவிதா ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அல்ல, முதலமைச்சருடைய மகள், முன்னாள் முதலமைச்சருடைய மகள். அவருக்கு வேண்டுமானால் இந்த பிரச்சாரம் செய்கிற வாய்ப்பு உங்கள் கட்சியில் வேறு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லையா, நீங்கள் போய் தான் பிரச்சாரம் செய்ய வேண்டுமா என்று நீதிபதிகள் கேட்கவே முடியாது. ஆனால் அப்படி ஒருவேளை கேட்டு அவருடைய பிணையை தள்ளி போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ஹேமந்த் சோரன் விஷயத்தில் அப்படி செய்யவே முடியாது. ஏனென்று சொன்னால் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லிக்கு முதலமைச்சராக இருந்தவர் இருக்கிறார் என்று சொன்னால், இவர் ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர் கைது செய்யப்படுகிறார் என்று சொல்லுகிற போதுதான் தன்னுடைய மாநிலத்தினுடைய ஆட்சி அதிகாரங்கள் அப்படியே நின்றுவிடக் கூடாது, அது ஒரு தெளிந்த நீரோடை போல ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக சம்பாய் சோரனை முதலமைச்சர் ஆக்கிவிட்டு சிறை கொட்டடிக்குள் போய் பூட்டிக் கொண்டார். எனவே அவருடைய விடுதலை என்பதும் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய விடுதலையை ஒட்டியதாகவே இருக்க வேண்டும். இந்த சரத்துகள் தான் அவருடைய வழக்குக்கும் பொருந்தும். அவரும் தன்னுடைய கைது சட்டவிரோத கைது என்று சொல்லித்தான் வழக்கை பதிவு செய்தார். கபில் சிபலினுடைய வாதங்களே இந்த வழக்கு சட்டத்துக்கு புறம்பானதாக இருக்கிறது, ஒரு முதலமைச்சரை பழிவாங்குகிற நடவடிக்கைக்கு இந்த அமலாக்கத்துறை சென்றார்கள், இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லித்தான் வாதங்களை முன்வைத்தார். அதன் ஊடாகவே தான் அவருக்கு பிணை கேட்டார். அப்படித்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கிலும் இந்த சட்டத்தில் கைது செய்யப்பட்டதே செல்லாது என்று சொல்லித்தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வாதமும் முன்வைக்கப்பட்டது. எனவே இருவருக்கும் ஒரே சட்டம் தான், இருவருக்கும் ஒரே நீதிபதி தான், இருவருக்கும் ஒரே நீதிமன்றம் தான். நீதிபதிகள் என்று சொன்னால் நீதிபதிகள் மாறுபட்டவர்களாக இருக்கலாம், ஆனால் நீதிபதிகள் படித்து வந்திருக்கிற சட்டம் என்பது ஒன்றாகவே இருக்கிறது.
ஆமாம் ஆமாம், அது எல்லாருக்கும்.
எனவே இதை கோடிட்டு காட்டித்தான் அவர் விடுதலையை கோரியிருக்கிறார். அவர் வரிக்கு வரி குறிப்பிடுகிறார் கபில் சிபல் நீதிபதிகளிடத்திலே, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தரப்பட்டிருக்கின்ற எல்லா உரிமைகளும் எல்லா சட்டப்பிரிவுகளும் இவருக்கும் பொருந்தும் என்பதை குறிக்க. அதை நீதிபதிகள் மறுக்கவே இல்லையே. மறுக்க வேண்டிய கட்டாயம் இருந்திருந்தால் நீதிபதிகள் நிச்சயமாக மறுத்திருப்பார். இல்லை இல்லை அது பொருந்தாது என்று விளக்கம் தந்திருக்க முடியும் தானே நீதிபதிகள். ஆனால் நீதிபதிகள் அப்படி சொன்னார்களா? சொல்லவே இல்லை. 2 நீதிபதிகள் விசாரிக்கிறார்கள், 2 நீதிபதிகள் அமர்வு, 2 நீதிபதிகளுமே அதில் மாறுபட்ட கருத்து தெரிவிக்கவில்லை. ஒரு நீதிபதியாவது கருத்து தெரிவித்திருக்கலாம் அல்லவா? இல்லை இது செல்லாது என்று சொல்லி இருக்கலாம் அல்லவா? அப்படி சொல்லவே இல்லை. எனவே அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய விடுதலையை போலவே ஹேமந்த் சோரனுடைய விடுதலையும் மே 17ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு நாளை வருகிறது. விடுதலை சாத்தியப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் கண்ணுக்கு முன்னால் இருக்கிறது என்றே நான் புரிந்து கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் அடுத்த கட்ட பிரச்சாரத்தை அவர் 20ஆம் தேதியே முடித்து வைக்க வேண்டி இருக்கிறது. உடனடியாக அவர் விடுதலை செய்யப்பட்டால் தான் அந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து முடிக்க முடியும். 3 கட்டங்கள், இரண்டாம் கட்ட தேர்தலிலேயே அவர் பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது அந்த மாநிலத்தில். எனவே அவருக்கான விடுதலை கதவுகள் திறக்கப்படும் என்றே நாம் நம்புகிறோம்.
இல்லை, அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஹேமந்த் சோரனுக்கு ஏன் தரலைங்கிறதுக்கு அந்த தேர்தல் பிரச்சாரம்ங்கிறது இவர்களுக்கு ஒரு கூடுதலான ஒரு ப்ரிவிலேஜாக கேட்குறாங்க. எலெக்ஷன் டயத்தில் ஒரு சிஎம் எப்படிங்க பிரச்சாரம் செய்யாமலாம் இருக்கலான்னு. ஆனால் அது தவிர்த்தே இப்போது வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு இது வந்து இன்னொரு பாயிண்ட்டு, சட்டவிரோத கைது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வரும்போது அதில் செந்தில் பாலாஜியாக இருந்தா என்ன, கவிதாவாக இருந்தா என்ன, மணிஷ் சிசோடியாவாக இருந்தா என்ன, இது வந்து தேர்தல் பிரச்சாரம். தேர்தல் பிரச்சாரம் இல்லைனாலுமே சட்டவிரோத கைதுங்கிறப்ப அதுவே விடுதலையாகிறதுக்கான முகாந்திரமாக தான் அமையும்.
சார், உங்களுக்கு 2004 நாடாளுமன்ற தேர்தலின் போது அதற்கு முன்பாக பொடா சட்டத்தில் கைது செய்யப்பட்டு மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ சிறையில் இருந்தாங்க. நீதிமன்றத்தினுடைய பூந்தமல்லி நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை ஏறி கலைஞர் உன்னுடைய விடுதலை என்பது இன்றியமையாததாக இருக்கிறது, ஜாமீன் தாக்கல் மனு கோரி பிணை மனுவை நீ தாக்கல் பண்ணுன்னு சொன்னாரு. அவர் 2 முறை மறுத்துட்டாரு. 3வது முறை தான் ஏற்றுக்கொண்டார். 3வது முறை ஏற்றுக்கொள்கிற போது தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது, நாடாளுமன்ற பணிகள் இருக்கிறது, எனவே என்னுடைய விடுதலைக்கு நான் ஜாமீன் மனு தாக்கல் செய்கிறேன் என்று சொல்லித்தான் அபிடவிட்டை போட்டாரு. அந்த அபிடவிட்டை ஏத்துக்கிட்டு தான் அவருக்கு விடுதலையை சாத்தியப்படுத்தினாங்க, ஜாமீன்ல கொடுத்தாங்க. கொடுத்ததற்கு பிறகு ஜெயலலிதா அம்மையாரினுடைய ஆட்சி காலத்தில் தொடுக்கப்பட்ட வழக்குக்கான எந்த ஆதாரமும் இல்லை என்று அன்றைக்கு தீர்ப்பு வந்தது. அவரை பொடா சட்டத்தில் கைது செய்ததற்கான அடிப்படை ஆதாரங்களே இல்லை என்று சொன்னார்கள். இப்ப இதே வழக்கை இப்போது ஹேமந்த் சோரன் வழக்கிலும் நான் பொருத்தி பார்த்துக் கொள்கிறேன். இப்போது நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கிறது? அதற்கு பின்பு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்காக விடுதலை செய்யப்பட்ட மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ பின்னாளில் பொடா சட்டத்துக்கான ஆதாரமே இல்லை என்று சொல்லி முழுவதுமாக விடுதலை செய்யப்பட்டார். அதற்கு பிறகு பொடா சட்டத்துல ஒருத்தர் கூட கைது செய்யப்படவே இல்லை. எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இப்போது இந்த கைது நடவடிக்கைகள் எல்லாம் சட்டவிரோதமான கைது நடவடிக்கைகளாக மாறிவிடும் என்பது இன்றைய உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினுடைய அம்சம். இப்ப ஹேமந்த் சோரன் கைது நடவடிக்கையும் அப்படித்தானே சட்டவிரோதமாக மாறிடும். பெயில்ல வந்திருக்க ஹேமந்த் சோரன், அரவிந்த் கெஜ்ரிவாலனுடைய கைது நடவடிக்கையும் இப்போது சட்டவிரோதமாக மாறிவிடுகிறது. எனவே இன்றைய தீர்ப்பின் மூலமாக, அதனால் தான் நான் சொன்னேன், செந்தில் பாலாஜியிலிருந்து கவிதாவிலிருந்து எல்லோரும் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது இன்றைய நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினுடைய சாராம்சம். எனவே இவர்கள் எல்லோரும் விடுதலை செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் நிரம்ப இருக்கிறது என்பதுதான் இன்றைய தீர்ப்பிலிருந்து அமலாக்கத்துறை புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி.
அப்படியா அப்படின்ற விஷயத்தை அமலாக்கத்துறையினுடைய அந்த தேர்தல் பிரச்சாரங்கிறது ஒரு பாயிண்ட் தான். அதை தவிர்த்தே அடிப்படை முகாந்திரமே இதுகாரும் அவர்கள் செய்து வந்த கைது நடவடிக்கைக்கான அடிப்படை பேஸையே இது கேள்விக்குட்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இப்போ தொடர்ச்சியாக அமலாக்கத்துறையை நோக்கி கேள்விக்குட்படுத்தப்படுவதாக இருக்கட்டும், பல்வேறு விஷயங்கள் இங்கே நாட்டில் நடைபெற்று வருவது, நிறைய அதிகாரிகள் போய் ராகுல் காந்தியை சந்திக்கிறதா சொல்கிறாங்க.
திருச்சி வேலுச்சாமி நம்ம பேட்டியில் ரொம்ப உத்தரவாதமாக சொன்னார், ராகுல் காந்தியை சில அதிகாரிகள் சந்தித்து கோப்புகளை கொடுத்தாங்கன்னு. சரி, அவர் கட்சிக்காரரு. ஆனால் மல்லிகார்ஜுன கார்கேவை சில பேர் சந்தித்ததாலாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி செய்தியாகவே வர ஆரம்பிச்சிருச்சு. இது ஒன்றும் மர்மமாகவோ ஊகமாகவோ இல்லை. அப்போ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் வரும்போது ஒரு இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங் ஆகுது, ஒருவேளை இந்தியா கூட்டணி அலைன்ஸ் தான் இனி வருமோங்கிற மாதிரி ஒரு அதிகார வர்க்கம், பியூரோக்ரேட், ஒரு ஜுடிஷியரி எல்லாத்துலேயும் அப்படி ஒரு டாக் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு எடுத்துக்கலாமா? இல்லை அப்படி ஒரு நம்பிக்கை எதிர்பார்ப்பு அவர்களிடம் இருக்குன்னு நினைக்கலாமா?
இல்லை, இன்றைக்கு காலையில மிக முக்கியமான ஒரு தேசிய அளவிலான பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் ஒருவரினுடைய செய்தி குறிப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இதுவரை நடைபெற்று முடிந்திருக்கிற தொகுதிகளினுடைய தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிற தொகுதிகளினுடைய எண்ணிக்கை 300 சொச்சமாக இருக்கிறது. வெறும் 128 இடங்கள் தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைக்கும் என்று அவர் கணித்திருக்கிறார். இதைத்தான் நீண்ட நெடுங்காலமாக நாம் சொல்லிக்கொண்டே வருகிறோம். இந்தியா கூட்டணியினுடைய பலம் என்பது நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கிறதுன்னு. அதுல ரொம்ப அழகா அவர் ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார். அதுதான் மக்கள் சிந்தனைக்குரிய செய்தியாக நான் பார்க்கிறேன். என்னென்று சொன்னா, போன முறை 300 இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி தனித்து வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை 370 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எங்கிருந்து இந்த 70 இடங்கள் கிடைக்கப் போகிறது என்கிற கேள்வியை ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்டா அவர் கேட்டிருக்கிறார். இதற்கு பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக பதில் சொல்லியாக வேண்டும். நீங்க உத்தரப்பிரதேசத்தில் ஏறக்குறைய 85-90 விழுக்காடு வெற்றியை போன முறை பெற்றீர்கள். குஜராத்திலும் அப்படித்தான். இப்படி வட மாநிலங்களில் நீங்கள் 60% மேலான வெற்றியை பெற்றீர்களே, இந்த முறை அந்த வெற்றி சாத்தியப்பட போகிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. 80 இடங்கள் இருக்கிற உத்தரப்பிரதேசத்தில் 35 இடங்களை பாரதிய ஜனதா கட்சி பெற்றாலே அது பெரிய வெற்றியாக பார்க்கப்பட வேண்டிய செய்தி. அப்படியான சாத்தியக்கூறுகளே இல்லை. குஜராத்தில் கூட 8-13 இடங்கள் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணியான இந்தியா கூட்டணிக்கு போகிறது என்பது எல்லோருடைய கணிப்பாகவும் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினரே அதைத்தான் பேசுகிறார்கள். அதனால்தான் அமித்ஷா எதிர்த்தரப்பில் இருக்கிற வேட்பாளர்களை எல்லாம் பேரம் பேசி விலைக்கு வாங்கி விட்ரா பண்ண சொன்னாரு, வாபஸ் பண்ண சொன்னாரு. சூரத்துல என்ன நடந்ததுங்கிறத நம்ம பார்த்தோம். காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர்களையே விலைக்கு வாங்குகிற அளவிற்கு இவர்களுடைய அரசியல் என்பது தரம் தாழ்ந்து போனதாக நாம் பார்த்தோம். இப்ப எந்த இடத்துல நீங்க இந்த 70 இடங்களை கூடுதலாக பெறப்போகிறீர்கள்? தென் மாநிலங்களில் ஏதாவது நம்பிக்கை இருக்கிறதா? கடந்த முறை வெற்றி பெற்ற கர்நாடகத்தில் கூட இந்த முறை எந்த விதமான வெற்றியும் உங்களுக்கு கண்ணு கட்டிய தூரம் வரை இல்லை. எங்கிருந்து நீங்க இந்த 70 நம்பரை இன்க்ரீஸ் பண்ண போறீங்கிற கேள்வியை அவர் கேட்டிருக்கிறார். அதற்கான பதிலை சொல்வதற்கு எந்த வகையிலும் பதில் வைத்திருப்பதாக பாரதிய ஜனதா கட்சி தரப்பில் எந்த செய்திகளும் இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கே தெரியும் இதுதான் தேர்தலுடைய முடிவு என்பது. இந்த அதிகாரிகள் சந்தித்து விட்டு போயிருக்கிறார்கள் என்பதெல்லாம் நிதர்சனமான உண்மைதான். காரணம், ஏறக்குறைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி என்பது முடிவுக்கு வந்துவிட்டதாகவே அதிகாரிகள் கருதுகிறார்கள். அதில் எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதனால் தான் நாளுக்கு நாள் காட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. சார், காட்சி ஊடகங்கள் மோடிக்காக எவ்வளவு பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள், எவ்வளவு வரிந்து கட்டி கொண்டு பேசினார்கள். இப்போது திடீரென அவர்கள் பின்வாங்கி இருக்கிறார்களே, இது ஒன்று போதாதா? அவர்கள் பின்வாங்குவதற்கான என்ன காரணம்? எவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் மோடிக்கு அவர்கள் எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்தால்தான் இந்த சேனல்களை வெற்றிகரமாக நடத்த முடியும், லாபகரமாக நடத்த முடியும் என்பது அவர்களுடைய கணக்கு. அதற்காகத்தான் மோடியோடு அவர்கள் இருந்தார்கள். வேற என்ன கொள்கை கோட்பாடு அவர்களுக்கு? சேனல் நடத்துறவர்களுக்கு என்ன சார் கொள்கை? வலதுசாரி கொள்கையா? இல்ல. சேனலை நடத்தியாக வேண்டும், வேறு வழி இல்லை. அதற்காக அவர்களோடு இணக்கமாக இருந்தார்கள். இப்போது பின்வாங்குகிறார்கள் என்றால் என்ன காரணம்? வந்து கொண்டிருக்கிற கருத்து கணிப்புகள், களத்திலிருந்து கிடைக்கப்பெறுகிற தகவல்கள், இவை எதுவுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமானதாக இல்லை என்பதைத்தான் உணர்த்துகிறது. அதனால் தான் அவர்கள் பின்வாங்கி கொண்டே இருக்கிறார்கள். மோடியினுடைய அன்றாட உளறல்களுக்கு காரணம் என்ன? 2014 தேர்தலில் அவர் இப்படி பேசினாரா? 2019 தேர்தலிலாவது அவர் இப்படி பேசினாரா? அவரிடத்தில் அப்போது தடுமாற்றம் இல்லை. ஆனால் இப்போது தடுமாற்றங்கள் நிறைந்திருக்கின்றன. அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துவோம் என்று பேசிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் இப்போது வாய் மூடி மௌனியாக இருக்கிறார்கள். ராஜ்நாத் சிங் சொல்கிறார், நாங்க வந்து செக்யூலரிசம்ங்கிற வார்த்தையை நீக்குவோம்னு எந்த இடத்துலையும் பேசல, அப்படியெல்லாம் நாங்க நீக்கவே மாட்டோங்கிறார். ஏன் உங்களுக்கு துணிச்சல் இல்லையா? இப்ப சொல்லுங்களேன், நாங்க செக்யூலரிசத்தை எடுத்துருவோம் அரசியலமைப்பு சட்டத்தில இருந்து, அந்த பிரியாம்பிள இருக்காதுன்னு சொல்லுங்களேன். அதற்கு திராணி இருக்கிறதா? இல்ல. நேற்றைக்கு ஒரு செய்தியை சொல்கிறார் மோடி, நான் இஸ்லாமியர்கள் குறித்தெல்லாம் தவறாகவே பேசவில்லை, அப்படி பேசியிருந்தால் பொது வாழ்வுக்கு தகுதியற்றவனாக போயிருப்பேன் என்று சொன்னார்.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் பேசாமல் யார் பேசியது? நீங்கள் பேசிய பேச்சினுடைய ஈரம் கூட இன்னும் தேர்தல் களத்தில் காயவில்லை, அதற்குள்ளாக இப்படி பின்வாங்குகிறீர்களே அப்படி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நாளுக்கு நாள் முரண்பட்ட கருத்துகளோடு வருகிறார் மோடி, பதட்டம் அடைந்திருக்கிறார் மோடி. அவருக்கு தோல்வி உறுதி என்கிற செய்தி திடமாக கிடைத்திருக்கிறது. எனவே என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறி போயிருக்கிறார் என்பதைத்தான் அவருடைய பேச்சுக்களும் உணர்த்தி கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் சொன்னதை போல காட்சி மாறுவதற்கான எல்லா சாத்திய கூறுகளும் மிக அருகிலேயே தெரிகிறது, அருகாமையிலேயே தெரிகிறது. திருச்சி வேலுசாமி அண்ணன் அவர்கள் சொன்னதை நீங்கள் சொன்னீர்கள். அவர் காங்கிரஸ்காரர் என்று கூட நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நான் பேசுகிற செய்தியை திராவிட இயக்கத்தின் சார்பில் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, கல யதார்த்தம் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற களமாகத்தான் இந்த களம் அமைந்திருக்கிறது.
ஆமாம். அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடுகள் இதற்கு முன்பே ஒரு மாதத்திற்கு முன்பு நீங்கள் கொடுத்த பேட்டியிலே அமலாக்கத்துறை மன்னிப்பு கேட்டது, எங்களால் அதற்கான தரவுகளையும் இவர்தான் குற்றம் செய்தவர் என்பதற்கான தரவுகளை தர முடியலையே, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு நீதிபதியிடம் மன்னிப்பு கேட்டதையும் நீங்கள் தான் அந்த செய்தி குறித்து விவாதித்தோம். அதற்கு பிறகு சோரன் கைதியில் இருந்த நீங்கள் சொன்ன மாதிரி BMW car குறித்து 2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஜீவா டுடேல பேசுனீங்க. அதற்கு பிறகு இப்போ, அதாவது நான் ஏன் சொல்கிறேன்னா, அது பரிணாம வளர்ச்சியில் இடி எந்தெந்த ரேஞ்சுக்கு வந்துக்கிட்டு இருக்குங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ இடி எப்படி கைது செய்யலாம், கைது செய்ததே தப்புங்கிற அளவுக்கு உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்திருக்கிறது.
இப்போது அடுத்த கட்டமாக இனி என்னெல்லாம் போக வாய்ப்பு இருக்கிறது, இந்த அது மையங்கள், இந்த செயல்பாடுகள், இந்த முகவை அமைப்புகளுடைய செயல்பாடுகளுக்கும் ஆட்சி மாற்றத்திற்கும் தொடர்பு இருக்கிறதா, அதிகார மையம் இப்போ யாரை நோக்கி செல்கிறது, இப்போ பாஜக போன்ற தலைவர்கள் பேச்சு எப்படியாக மாறிக்கொண்டிருக்கிறது, இது எல்லாவற்றையும் கனெக்ட் செய்து பார்த்தால் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் வந்த அந்த முக்கியமான கட்டுரை எல்லாவற்றையும் தொடர்பு படுத்தி இதுக்குள்ள விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்னு நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு உங்கள் அரசியல் பகுப்பாய்வை ரொம்ப விரிவாகவும் நுட்பமாகவும் ரொம்ப எளிமையாக மக்களுக்கு புரியும்படியும் எடுத்து சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.